வணக்கம் மக்களே, நீங்கள் இருக்கிறது தமிழ் அனிமேஷன், நான் உங்கள் ஹோஸ்ட். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது One Piece chapter 1172 spoiler தான். ஆக்சுவலி இந்த சாப்டர் போன சண்டேவே வந்திருக்கணும். ஓடா சென்சே எடுத்த ஒரு சின்ன பிரேக்னால இது நெக்ஸ்ட் வீக் சண்டே வரப்போகுது, அதாவது Feb 1 வரப்போகுது. இந்த ஸ்பாய்லரில் வந்த இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட சொல்லலாம்னு பார்த்தா வந்த ஸ்பாய்லர் மொத்தமே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த சாப்டரோட டைட்டில் என்னன்னா, this is the Elbaf that I love. அடுத்து கவர் பிக்சரில் பார்த்தீங்கன்னாக்கா மிஸ்டர் 2, அதாவது போன்க்ளே இருக்காருங்க. மிஸ்டர் 2வை யாரும் மறந்துருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஷார்ட் டைமில் க்ளோஸ் ஆகி உயிரையே பணைய வைக்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான நண்பனாக மாறினார் ஸ்ட்ரா ஹேட்ஸுக்கு. அவரோட லாஸ்ட் அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா மெரைன் ஃபோர்ட்டில் அந்த ஒரு பெரிய கேட்டை ஓப்பன் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணியிருப்பார். ஸ்ட்ரா ஹேட்ஸோட ஷிப் உள்ளே போகிறதுக்காக ஏசை காப்பாற்ற லூஃபி எல்லாம் போகணுன்றதுக்காக தன்னோட உயிரை பணைய வச்சு நம்ம மெஜலானோட உருவத்துக்கு மாறி போயிட்டு அந்த டோரை ஓப்பன் பண்ணியிருப்பார். ஸோ அங்கேயே அவர் மாட்டியிருப்பார். அதுக்கப்புறம் அவர் நம்ம எங்கேயுமே பார்க்கல. அதுக்கடுத்து வானோ ஆர்க்கு, எக்கெட் ஆர்க்குலாம் முடிஞ்சு ஏன் இப்போ எல்பாஃபே கிளைமேக்ஸ் கிட்ட வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் அவரை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாமல் இருந்தது. உயிரோட இருக்காரா இல்லையானே தெரியாமல் இருந்தது. இப்போ அவரை கவர் பிக்கில் வச்சிருக்காங்க. ஸோ அவரோட ரிட்டர்ன் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். It is mostly a recap chapter with character and maps explaining where everyone in the Elbaf. அதாவது எல்பாஃபில் யார் யாரெல்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்றதும், அண்ட் இது வரைக்கும் இந்த எல்பாஃபில் என்னெல்லாம் நடந்துச்சுன்ற மாதிரியும் ஃப்ளாஷ்பேக்லேருந்து இப்போ தான் வெளில வந்திருக்காங்க. ஸோ வெளில வந்தோடனே இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு நமக்கு ஒரு ரீகேப் கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்ட்ரா ஹேட்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, ஜெயண்ட்ஸில் அந்த குழந்தைங்களை கடத்திட்டு போனவங்க, ஸோ இந்த மாதிரியான யார் யார் எங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எபிசோடாக தான் இருக்க போகுது. அடுத்த ஸ்பாய்லர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜருல் சாமா இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாருன்னா மொத்த பேருக்கும் எல்பாஃபில் இருக்க எல்லாருக்கும் லோக்கியை பற்றி சொல்ல போகிறார். ஏன்னா எல்பாஃப் மக்கள் எல்லாருமே லோக்கியை ரொம்ப அரக்கனாகவும் தன்னோட சொந்த தந்தையே கொலை பண்ண ஒரு கொலைகாரனாகவும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவனை வெறுத்து ஒதுக்கிட்டு இருக்காங்க. பட் லோக்கின்றவன் வெறுக்கக்கூடிய ஒரு ஆள் கிடையாது, அவன் தூக்கி தலையில வச்சு கொண்டாட வேண்டிய ஒரு ஆள் அப்படின்றத ஜருல் சமா இந்த இடத்துல சொல்ல போறாரு எல்லாருக்கும். அவர் எதுக்காக தன்னோட அப்பாவை கொலை பண்ணாரு அப்படின்ற விஷயங்களும், இந்த எல்பாஃப்காக எந்த அளவுக்கு அவர் உண்மையா இருக்காரு, இந்த எல்பாஃப்காக லோக்கி எவ்வளோ ஒரு பெரிய சாக்ரிஃபைஸை பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயத்த ஜருல் சொல்லி எல்லாரும் லோக்கி அக்செப்ட் பண்ணிக்க போற அந்த ஒரு சீக்வன்ஸ் இந்த சாப்டர்ல வரப்போகுது. அடுத்த ஸ்பாய்லர், ஜருல் லோக்கியை பத்தி எல்பாஃப் மக்கள் கிட்ட சொன்ன கையோட வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கே வந்து ஒரு சவால் விடுறாரு. அதாவது வாரம் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாருக்கு எல்பாஃப் மக்கள் எல்லாருமே கூட நிற்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த சாப்டரில் நடக்க போகுது. ஜருல் சமா டிக்ளேர் பண்ண இந்த வாருக்கு அகைன்ஸ்டாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க ஈமுவோட வேர்ல்டு கவர்மெண்ட் சைடும். ஸோ ஹோலி நைட்ஸ் இவங்க எல்லாருமே இந்த ஒரு பெரிய வாரை எதிர்பார்த்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. ஜீன்பே, நாமி, ராபின் அண்ட் உசாப் இவங்க எல்லாரும் அந்த ஈமுவோட அந்த ஒரு ஏரோ அட்டாக்ல தான் இருக்காங்க. பட் அந்த இடத்துல இருந்து ப்ரூக் மட்டும் இல்லை அப்படின்னும், ப்ரூக் கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அவன் எதையோ ஒன்றத்தை கண்டுபிடிச்சிட்டான், ஸோ அதை சால்வ் பண்ணுறதுக்காக அவன் தனியாகவே போயிட்டான் அப்படின்ற மாதிரி ஜீன்பே மற்றவங்க கிட்ட சொல்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த சாப்டரில் நம்ம ப்ரூக்கை பார்க்க போகிறது கிடையாது.
அடுத்த ஸ்பாய்லர் பார்த்தீங்கன்னாக்கா, டாமி ரிவர்ஸில் அட்டாக் ஆன மற்ற ஜெயன்ட்ஸ்லாம் இருக்காங்களே, ஸோ அந்த இடத்துக்கு இப்போ ஹஜ்ருதீன் அதுக்கப்புறம் கூட இருக்க இன்னும் சில பேர் எல்லாருமே அங்கே போக போகிறாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும் இருக்கிற மற்ற ஜெயன்ட்ஸும் வந்து அந்த டோமி ரிவர்ஸியால் அஃபெக்ட் ஆகிட்டு அவங்களும் வந்து மாறிட்டாங்கன்னா இது ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு போயிடும் அப்படின்ற விஷயத்த அங்கே இருக்க எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இது எல்லா ஸ்பாய்லருமே தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்பாய்லர் வந்துச்சுங்க. அது அந்த ஒரு விஷயத்துக்காகவே இந்த சாப்டர் கண்டிப்பாக நம்மலாம் படிக்கணும். அது என்னென்னா, நம்மளோட ஜோரோ வந்து எல்லாரும் முன்னாடி வந்து நின்று என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னது, ஜோரோ கிட்ட பிளான் இருக்கா? சீரியஸ்லி என்னால் நம்பவே முடியல. ஜோரோ வந்து ஃபைட்டிங்கில் செம்ம ஸ்கில், அதுக்கப்புறம் செம்ம ஸ்மார்ட்டு, அவனோட ஃபைட்டிங் ஸ்டைலில் அவன் செம்ம ஸ்மார்ட்டு, செம்ம ஸ்கில் எல்லாமே தெரியும். பட் இந்த மாதிரி டீமை ஹேண்டில் பண்ணுறதுக்குலாம் வந்து ஜோரோ செட் ஆக மாட்டாப்புல. அவர் டீம் பிளேயர் கிடையாது, அவர் சோலோ பிளேயரு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாரும் முன்னாடியும் வந்து நின்று என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு ஜோரோ சொல்கிறான்னா அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அது என்ன பிளான்னு பார்க்கறதுக்காகவே இந்த சாப்டருக்காக நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிருக்கேன். ஸோ நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாப்டர் அஃபிஷியலாக ரிலீஸ் ஆன உடனே இன்னொரு வீடியோ போட்டுடலாம். ஸோ இந்த ஸ்பாய்லரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஜோரோவோட பிளான் என்ன அப்படின்றதையும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ப்ரூக் என்ன யோசிச்சு அவர் தனியாக ஒரு விஷயத்த பண்ண போயிருக்காருன்னு உங்களுக்கு தெரிஞ்சு அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. டாடா.